ஏன் முத்து முத்தா உள்ள இருந்து வாடி உள்ள.
நீ என்னடி என்னையவே பார்த்துட்டு இருக்க? நான் நல்லா தானே இருக்கேன், அங்க திரும்புடி. சரிக்கா. பத்திராளி அக்கா, எங்களை விட்டு போயிட்டேலக்கா.
இந்த வயசுல இப்படி போவேன்னு நான் நினைச்சா பார்த்தேன். அன்னைக்கு கருவாட்டு குழம்பு நான் வைக்கலன்னு சொல்லி அன்னைக்கு உடனே போய் கருவாடு வாங்கி செஞ்சு எனக்கு குழம்பே வச்சு தஞ்சி கட்டி பத்திராளி நீ உன்னை இப்படியா பறி கொடுக்கறதுக்கு?
பத்திராளி அக்கா, ரெண்டு பிள்ளைகளை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களக்கா. ராசமலண்ணே தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி வேலை, இனி யாரை போய் நான் அண்ணேன்னு கூப்பிடுவேன்?
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே. எப்படி பத்திராளி நல்லா தானே இருந்தியோ? முந்தின நாள் வரைக்கும் ஆச்சி முட்டை போண்டா தின்னுங்க முட்டை போண்டா தின்னுங்கன்னு கொண்டு வந்து ஏட்டி இன்னைக்கு முக்கில் இரிச்சு வச்சுட்டு ஏட்டி எங்களை பத்திராளி எல்லாம் ராஜமலை சவத்து மூதி எதுக்குள்ள அவளை கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் போட்ட மாட்ட வச்சுட்டே நீ.
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் இனி சண்டையே போட மாட்டோம் சத்தியமா. ஏட்டி நம்ம இனி சண்டை போட மாட்டோம்னு சொல்லிட்டு அம்மிட்ட அம்மைய வர சொல்லிட்டி எப்ப வாப்பா வீட்டுக்கு.
பாட்டி பாட்டி
என பாருல ஒரு ராஜமலைய எப்பவும் கூடயே சுற்றி வேலையில நீ கொண்டு விட்டுட்டு போயிட்டா பாருல.
என்ன இந்த பாட்டி என்ன விட்டுட்டு போயிட்டாங்க அவ? ஐயோ செத்துக்கிட்டு போய் என்ன கூட்டிட்டு வந்துடாம. பாட்டி ஸ்டேஷன்ல என்ன சொன்னாவ? எப்படி இப்படி போட்டா மட்டும் அளவுக்கு வந்துட்டீங்களா? போலீஸ் என்ன சொன்னாவ? கன்ஃபார்ம் பண்ணிட்டாவளா?
அது கன்ஃபார்ம்னா அவைய வாயால சொல்லல. இந்த விஷயத்தை யாரில் வாயால சொல்லுவேன்? மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் இப்ப எப்படி ஆனத வாயால சொல்லல. ஆனா அவங்க யாரோ கடத்திட்டு போய் கொலை பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொன்னாவே.
கன்ஃபார்ம் பண்ணாம எதுக்கு பாட்டி இப்படி எல்லாம் வச்சு ஆளுல கூட்டிட்டு இருக்கிறிய? சரி அது இருக்கட்டும், இல்ல நல்லபடியா அவன் போட்டா ஓடி போகட்டும், ஆளுவ கண்ணுல கிடைச்சணும்னு வேண்டிக்கோங்க.
அட சவச்சு மூஞ்சி நான் போட்டா வச்சுட்டு எனக்கு சொல்லிட்டு போறான் போறா இல்ல அப்ப நான் வேலை மணக்கட்டால இருந்து வச்சிட்டு இருக்கேன். எனக்கு என்ன அவைய ரெண்டு பேரையும் அனுப்பி விடதுலயே ஆசை. கிறுக்கனா இருப்பான் போல இருக்கு. நானே இங்க ரெண்டு பேருக்கு இப்படி ஆயிட்டு வெப்ப நேரத்துல அழுதுட்டு இருக்கேன். இந்த பயல பாரு.
ஆமா ஆமா, அவிய ஊர்ல சொல்லிருக்கோம். அவிய அண்ணங்கிட்ட அம்மா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் ஆளுவளை காணோம். என்னன்னு இன்னும் போலீஸும் சொல்லல. இந்த ஆச்சி போட்டோ எடுத்து வச்சிட்டாவ. சரி. ஆமா ஆமா, என்னத்த சொல்லதுக்கு, சரி அப்படியே இருக்கட்டும்னு நினைச்சுக்கிடுவோம்.
வள்ளி, எடி வள்ளி, உண்மையிலேயே அப்படி ஆயிட்டாட்டி அவியலுக்கு?
அப்படிதான்க்கா ஆச்சி சொல்லுது அவ. நீ ஏன்க்கா சிரிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு சாவ வீட்டுல எப்படி இருக்கணும்னு தெரியாதா? பல்ல காட்டிக்கிட்டு இருக்க, வாய மூடுக்கா.
வள்ளி, என் வாயே அப்படிதானே தெரியுமில்லாட்டி. நான் அழுதாலும் என் பல்லு இப்படிதான் வட்டி இருக்கும். சும்மா இருட்டி நீ.
மோத கிடக்க வச்சுக்கிட்டு தள்ளுக்க பாக்க. அங்க நீ எந்திரிச்சு வெளியே போக முதல்ல. ஒரு எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியல. பல்லு அப்படி இருக்கும் பல்லு. பத்திராளியக்கா, ராசமல அண்ணே.
ஆ ஹலோ, எட்டி சின்ன முத்து, எட்டி என்னன்னு தெரியலட்டி, அப்படிதான் மட்டும் சொன்னாவ. நாங்க எல்லாரும் வீட்டுல கூடி உட்கார்ந்துருக்கோம். ஆ இல்லட்டி, அவ அம்மா மாதிரி வரல, விஷயத்தை கேள்விப்பட்டாவன்னு நினைக்கேன். ஆமாட்டி, என்னதான் சொல்ல, நல்லாதான் மாப்பிள்ளையும் பொண்டாட்டி வெளியே போயிருக்காவ. நேற்றுக்கு உனக்கு எனக்கு முட்டை பண்ணலாம் தந்தாட்டி. இந்த பத்திராளி இன்னைக்கு பாத்தியாட்டி சமத்து மூடி என்னெல்லாம் நடக்கும் ஒண்ணு. ஆ சரிடி சரி, இல்லை இப்போ வராத, எல்லாத்தையும் கொண்டு வந்த பிறகு வா. சரிடி, வைக்கட்டுமா? நான் கடுகு விற்க போவையில போவையில.
எங்க போவுங்க, முன்னாடி போலீஸ் வராவ.
யோ, இங்க வாயா பைக்கு. யோய் யோய், இங்க வா.
மேடம், மேடம்.
பேர் என்ன? விசாரணை கூப்பிட்டுட்டால அவியலா? நேத்து ஃபோன் பண்ணியிருந்தேன் ராத்திரி போல, அவிய தானே?
ஆமா ஆமா போலீஸ் மேடம், இந்த பைக்கு ஃப்ரெண்டுக்குள்ள பைக்கு இது கொண்டு போனோமா, போற வழியில வண்டி நின்னு போச்சு. இது அதான் வரதுக்கு நேரம் போச்சு, போலீஸ்ல அடைச்சு போட்டுருவேலோ.
வெளியே கொண்டு போனோம் மேடம். சும்மா வண்டி எடுத்துட்டு இந்த கொஞ்சம் வண்டி கொஞ்சம் இதாச்சு, அது கொஞ்சம் அங்கே நிப்பாட்டி விட்டுருந்தோம். பார்த்தா இருட்டி போச்சு. வண்டி சரி பண்ண ஆள் வரல. அதனால கொஞ்சம் நேரம் நிறைய தள்ளி தள்ளி இங்கே வந்துட்டோம். எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையான கேட்க பிரச்சனை? நாங்க மர்டர் வரைக்கும் போயாச்சு. கேஸ் மர்டர் கேஸா கிட்னாப் கேஸா நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம். நீ ஆளாயா மனுஷனாயா நீ எல்லாம்? போட்டுறோம் பத்துக்கு உன்னால அங்க இன்னொரு குடும்பத்துக்கு நாரா கிழிஞ்சு தொங்குது. இதெல்லாம் என்ன பொழப்பி அடுத்த வண்டியை கொண்டுகிட்டு?
இப்ப ஃப்ரெண்டு தானே கொண்டு போனோம் மேடம், அது இப்படி ஆகி போச்சு.
ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு, வா உள்ள போய் சைன் போட்டு தந்துட்டு கிளம்புங்க வண்டியை வச்சுட்டு.
எப்பாடி, சைன் போட்டு தந்தா விட்டுருவேலா? அப்ப அடைச்சி போட மாட்டேன்ல ஸ்டேஷன்ல. Thank you madam. யாவை உள்ள போய் சைன் போடும். இவர் எல்லாம் இவரால வந்துச்சு, சைன் போடும்.
அடுத்தவனுக்கு வண்டியை கொண்டு போயிட்டு இதுகளுக்கு வாய். போன் போட்டு சொல்லிடுவோம் போ.
சம்பவம் உண்மையா என்னன்னு தெரியல டி. என்னவோ சண்டைக்காரியானாலும் மண்டைய போட்டா வருத்தமா தான் இருக்கு. என்ன ஒரு தகவலும் தெரியல. உனக்கு ஏதாவது தெரிஞ்சு பத்ராளியத்தே, ராசமல மாமா. வாரா மரியா மோவா. அம்மைக்கு இப்படி ஆனா கூட அழமாட்டா. அவளுக்கு ஒண்ணுன்னா அழுது தீத்துருவா. எப்ப பாரு நீ பத்ராளியத்திட்ட சண்டைக்கு போயிட்டே இருப்ப. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷமா? ஏமடி, செத்து போனவன் ராத்திரி கனவுல வந்து என்ன கொல்லதுக்கா சந்தோஷமானு கேட்டா வாய மூடிட்டு நீ. ஆமா பின்ன, எப்ப பாரு அந்த அத்தைட்ட சண்டைக்கு போயிட்டே இருப்பேன். இப்ப பாரு அந்த அத்தையே இல்லாம உன்னை விட அந்த அத்தையே என் மேல பாசமா இருப்பாவ. பாத்தியா? பாட்டி எங்க? கிளம்பி பாட்டி எங்க அவ வீட்டுக்கு? ஏதோ அறுப்பு வாங்கிட்டு போயிரு, அந்த பேரு மரியாதைக்கு.
சரி லட்சுமி, விடு லட்சுமி, பிள்ளைய ஏசாத.
பிள்ளையா இவ பிள்ளையா? இங்க உள்ள பிள்ளையா அவ வீட்டு பிள்ளையான்னு எனக்கு தெரியல. இங்க இருக்காளா அவ? அங்கதான் எப்பவும் கிடக்கா. எப்பவும் பத்திராளி பத்திராளி என்னத்தை கொடுத்துதான் என் பிள்ளைகளை மயக்கி வைக்காளா அவ.
ஐயே லட்சுமி, ஏசாத லட்சுமி. அவங்களுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை மண்டை போட்டிருந்தாவன்னு வையி, நீ அறுக்க அறுப்புல பேயா உன்னை வந்து தொல்லை பண்ணுவா. சும்மா இரு.
ஐயையோ, அது வேறயா? ஐயோ, பாவம் பத்தியா அந்த பத்திரகாளி. என்னதான் சண்டை போட்டாலும் மனசு ஏற்க மாட்டேங்குவா. இவ போய் பார்க்க போமா வீட்டுல போய்.
ஹலோ, பைக்கை காணும்னு கேஸ் கொடுத்திருந்தேல்ல தம்பி, பைக்கை கொண்டுட்டு உங்க ஃப்ரெண்டு வந்துட்டாவ, வந்து வண்டி எடுத்துட்டு போங்க. வந்துட்டானா? அவனை விடாதியோ, கேஸ் போட போறேன் அவன் மேல. அவனை பிடிச்சி ஜெயில வைங்க. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்கம்மா. அவ எழுதி தந்துட்டு போயிருக்கா. வந்து வண்டி கண்டிஷன் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த முடிவு எடுக்கலாம். நீங்க இப்போ வண்டியை கிளம்பி. ஐயோ, என்ன பொம்பளை இது, நமக்கு வேற வாய் குளறுது. வண்டி எடுக்கிறதுக்கு மாப்பிள்ளை பொண்டாட்டி வந்து வண்டி எடுத்துட்டு போங்க. வைங்க மேடம், இப்ப வாரேன். ஏ வாய் வா வாய், உன் ஃப்ரெண்ட் வந்துட்டாரா, வண்டியை கொண்டுகிட்டு நிக்கும். வா. இந்த ஆள் ஃபார்மாலிட்டிஸை முடிச்சிட்டாரா எப்படி? சரி, அந்த கிழவிக்கும் போன போட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லுவோம்.
என் பொண்ணு தான் அடிக்குவா. யார் இப்போ பொண்ணு பண்ணுங்க? இனி ஒவ்வொரு பொண்ணு பொண்ணா வந்துட்டு இருக்கும். யாரா இருக்கும்?
அம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுவோமா? வண்டியை கொண்டுட்டு ரெண்டு பேரும் போனா அவனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தது நீங்க தானே?
ஆமா மேடம். என்னாச்சு? பாடிய கண்டுபிடிச்சாடா?
பாடியை கண்டுபிடிக்கணுமா? ஏம்மா, சோடி போட்டு மாப்பிள்ளை பொண்டாட்டி வண்டியை கொண்டு வந்து நிக்காம நீ பாடியை கண்டுபிடிக்கணும் என் கேட்க? என்னமாங்க நடத்திட்டு இருக்கிறிய?
சுவாடி போட்டு வந்துருக்காவளா? என்ன மேடம் சொல்லுதீங்க? வந்துட்டாங்களா ரெண்டு பேரும்? அப்ப என்ன மருடர் மருடர் நீங்க?
ஏம்மா, மர்டர்னு சந்தேகப்படுதோ என்னமா சொன்னேன். அங்க என்னம்மா நடத்திட்டு இருக்கிறிய? வா, பாடையை கட்டிட்டேல எப்படி? ஆளுவல பாரு ஆளுவல. அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காவ, உள்ள ப்ரொசீஜர் நடந்துட்டு இருக்கு. இப்ப வீட்டுக்கு வருவாவ.
எங்க மனசே ஏங்க மாட்டேங்குக்கா.
எடி வள்ளி, சவச்சு முடி வாயை மூடிக்கு கொஞ்ச நேரம். என்னத்துக்கு மேடம் வந்துட்டாவியலா போவிய?
வந்துட்டாவளா? யாராச்சி?
ஏடி, ராசிமலை பத்திராளி வந்துட்டாவளா மட்டி. புது வண்டி எடுத்துட்டு போய் பைக்ல ஊருக்கிட்ட போயிருக்கா வட்டி. மேடம் எப்ப வீட்டுக்கு வருவாவ? எல்லாத்தையும் அடிச்சு பறிச்சு கழட்டி போடணுமே.
என்னது, வந்துட்டாங்களா? அப்ப போட்டா போட்டு மாலை போட்டிருக்குதியே.
சரி, நீங்க போன வைங்க வேணாம். ஏட்டி பத்திராளி ராஜமலையே வந்துட்டாங்களா வட்டி?
அட கிழவி பாடையை கட்டிட்ட. இந்த கிழவி ஒரு ஆளு போன வைமா.
ஐயே, நல்லா இருக்கவியலுக்கு அப்படி போட்டா போட்டு மாலையை வச்சிருக்கிறிய. ஷீ, என்ன ஆச்சு? நீங்க விஷயம் தெரியாம ஊர் முழுக்க சொல்லியாச்சு. ஆளு கொள்ள நீங்க.
ஏட்டி போட்டாவெல்லாம் கழிச்சு தூரம் போடுங்கட்டி, இப்ப வீட்டுக்கு வருவா.
அம்மா வந்துட்டாளா? அப்பா வந்தாச்சா? அப்பாடி.